நண்பர்கள் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். Palamedu paraiyer மக்களுடைய ஜல்லிக்கட்டு உரிமை போராட்டம் கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வருடமாக இந்த செய்தியை நாம தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். அதாவது கேட்பாரற்று கிடந்த இந்த Palamedu paraiyer மக்களுடைய உரிமை போராட்டத்தை மக்கள் மன்றத்தில் முன்னாடி எடுத்து வச்சிருக்கோம். தமிழ்நாடு முழுவதும் ஒரு பேசு பொருளாக மாற்றி வச்சிருக்கோம். அதன் அடிப்படையில் இந்த வருஷமாச்சும் Palamedu paraiyer மக்களுக்கு ஜல்லிக்கட்டு மரியாதை கிடைத்து விடுமா கிடைத்து விடாதா அப்படின்றதுக்காக ஒரு பத்து நாட்களுக்கு முன்பாகவே இந்த Palamedu paraiyer மக்களுக்கு உரிமை கிடைப்பது சம்பந்தமான பல வீடியோக்கெல்லாம் போட்டிருக்கோம். இவங்களுக்கு உரிமை கிடைப்பதில் எந்த இடத்துல சிக்கல் இருக்குது, எந்த இடத்துல சிக்கல் இருக்குது, யார் யாரெல்லாம் இவங்களுக்கு வந்து ஒரு முட்டுக்கட்டையாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்ற விஷயத்தையும் நம்மளுடைய யூடியூப் சேனலில் கடந்த ஒரு பத்து நாட்களாக தொடர்ச்சியாக வீடியோக்கெல்லாம் போட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த Palamedu paraiyer மக்களுடைய அந்த உரிமை போராட்டம் விஷயத்தை தமிழ்நாடு முழுவதும் ஒரு பேசு பொருளாக மாற்றிய ஊடகம் எந்த ஊடகம்னா அது நம்மளுடைய ஊடகம் தான், நம்முடைய உரிமைக்கள ஊடகம் தான். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நம்ம டேரெக்டாக ஸ்பாட்லேயே இருந்தோம். இந்த வருஷமும் இருந்தோம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் டேரெக்டாக ஸ்பாட்லேயே இருந்தோம். அந்த மக்கள் அந்த மாடை பிடிச்சிட்டு போகிற காட்சிகள், அதே மாதிரி கையில் அந்த ஆர்டர் காப்பியை வச்சுக்கிட்டு எங்களுக்கு உரிமை இருக்குது, ஆனால் காவல்துறை அதிகாரிகள் மறுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பேசுகிற ஒரு சென்சேஷனான ஒரு பேச்சுகள் எல்லாத்தையுமே அந்த ஃபுட்டேஜை எடுத்து அந்த ஃபுட்டேஜை வந்து இந்த வர் இந்த வருஷம் வரைக்கும் தக்க வச்சு பல யூடியூப் சேனலுக்கு அந்த ஃபுட்டேஜை வந்து நம்ம அனுப்பிச்சி விட்டோம். ஒரிஜினல் ஃபுட்டேஜ் வந்து அனுப்பிச்சி விட்டோம். ஸோ அதன் விளைவாக தமிழ்நாட்டில் இப்போ ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கின்றது. எல்லாருமே கேட்குறாங்க, பாலமேட்டில் வந்து இந்த வருஷமாச்சும் பறையர் மக்களுக்கு வந்து உரிமை கிடைச்சாப்பா அப்படின்ற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ தமிழ்நாடு முழுவதில் ஒரு பேசு பொருளாக மாற்றிய ஊடகம் எந்த ஊடகம்னா நம்முடைய உரிமைக்களம் ஊடகம் தான். நம்ம கொடுத்த ஃபுட்டேஜை வச்சு தான் கலாட்டா மீடியாலேயே வீடியோ போட்டாங்க. அதான் யதார்த்தமான உண்மை. ஓகேவா? சரி, இந்த வருஷமாச்சும் Palamedu paraiyer மக்களுக்கு வந்து உரிமை கிடைத்ததா கிடைக்கலையா? அதாவது கரை மாடுகள் என்று சொல்லப்படுகின்ற, மரியாதை மாடுகள் என்று சொல்லப்படுகின்ற அந்த வரிசை மாடுகளில் Palamedu paraiyer மக்களுடைய அந்த ஜல்லிக்கட்டு காளையுமே மரியாதை மாடாக அவிழ்த்து விட்டாங்களா விடலையா, அதை வந்து இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த Palamedu paraiyer மக்களுக்கு இந்த உரிமை கிடைப்பது இருக்கு இல்லையா, அந்த உரிமை கிடைப்பதில் யார் யாரெல்லாம் ஒரு முட்டுக்கட்டையாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்ற விஷயத்தை இந்த காணொலியில் பார்க்க போறோம். அதே மாதிரி காவல்துறை அதிகாரி காலையில் ஒரு மூணு மணிக்கெல்லாம் வந்துடுறேன்ப்பா, உங்க ஊருக்கு வந்துடுறேன், வந்து உங்க மாடை கையோட பிடிச்சிட்டு போய் மரியாதை மாடாக அவிழ்த்து விட வேண்டியது என்னுடைய கடமை அப்படின்ற மாதிரி ஒரு உத்தரவாதம் கொடுத்தாரு. அந்த உத்தரவாதம் நிறைவேற்றப்பட்டதா இல்லாட்டி நிறைவேற்றப்படவில்லையா அப்படின்ற மாதிரி பல்வேறு வகையான தரவுகள். மொத்தத்தில் பாலமேடு மக்களுக்கு இந்த வருடம் உரிமை கிடைத்ததா கிடைக்கல அப்படின்ற விஷயத்தை இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதான் மக்களே, முதல்ல ஒரு விஷயத்தை நான் இந்த இடத்துல தெளிவுபடுத்திக்கிறேன். அதாவது சமூக வலைத்தளங்களில் எந்த மாதிரி ஒரு விஷயங்கள் ஃப்ரேம் செய்யப்படுகின்றது அப்படின்னா, Palamedu paraiyer மக்கள் என்ன உரிமை கேட்குறாங்க, அதாவது நீ முதல் மரியாதை வாங்குற, உன்னுடைய முதல் மரியாதையை எனக்கு கொடு, இல்லாட்டி நீ ரெண்டாவது மரியாதை வாங்குற, நீ ரெண்டாவது வாங்குற மரியாதையை வந்து எனக்கு விட்டு கொடு அப்படிலாம் அவங்க கேட்கவே இல்லை. மொத்தம் ஒரு ஏழு மாடுகளுக்கு வந்து மரியாதை மாடு அப்படின்னு சொல்லி Palamedu ஜல்லிக்கட்டில் வந்து மாடுகளை அவிழ்த்து விடுறாங்க. எட்டாவது மாடாக என்னையும் சேர்த்துக்குன்னு தான் சொல்றாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. அவங்க வந்து எனக்கு நீ முதல் மாடை கொடு, ரெண்டாம் மாடை கொடு, மூணாம் மாடை கொடு, நாலாம் மாடு, அஞ்சாம் மாடு, ஆறாம் மாடு, ஏழாம் மாடு கொடுன்னு கேட்கல.
எட்டாவது மாடாக என்னையும் சேர்த்துக்க, ஏன்னா நானும் இந்த ஊர் தான் இருக்கிறேன், உனக்கு ஒரு மரியாதை கிடைக்கின்ற பொழுது எனக்கு மரியாதை கிடைப்பது தானே சமூக நீதி அப்படின்னு சொல்லி அவங்க வந்து எட்டாவது மாடாக தான் ரைட்ஸ் கேட்குறாங்களே ஒழிய முதல் மாடாக என்னையும் வந்து முதல் மாடாக வந்து என்ன மாடை நீ அவிழ்த்து விடு, உனக்கு மட்டும் மரியாதை கிடைக்குது அப்படின்ற மாதிரி அவங்க எங்கேயும் சொல்லவே இல்லை. சமூக வலைத்தளங்களில் சில சனாதனவாதிகளும் சரி ஜாதியவாதிகளும் சரி ஒரு ஒரு பிளவுகளை ஏற்படுத்த வேண்டும், இல்லாட்டி வந்து ஒரு சண்டைகளை ஏற்படுத்த வேண்டும் என்ற காரணத்துக்காக ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கும் அதே மாதிரி பாலமேட்டு பறையர் மக்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனை உருவாக்க என்ற காரணத்துக்காக இந்த மாதிரி சதி வேலைகள் எல்லாமே சமூக வலைத்தளங்கள் கருத்துக்கள் எல்லாமே பரப்பியிருக்காங்க. ஆக்சுவலாக அங்கே நடக்கிறது என்ன அப்படின்னா, எட்டாவது மாடா என்னுடைய மாடையும் மரியாதை மாடாக அவிழ்த்து விடு அப்படின்றதான், வேற ஒன்றுமே கிடையாது அந்த ஊரில். சரியா? இன்னொரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அதாவது நம்ம இந்த பத்து நாட்களில் இந்த பாலமேட்டு சம்பந்தமான பல்ல பல்வேறு வகையான வீடியோக்கள்லாம் போட்டிருக்கோம். அது எல்லாமே சில நபர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சில கமெண்ட்ஸ்லாம் போடுவானுங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பாரம்பரியம் பாரம்பரியமாக கடைபிடிக்கப்பட்ட ஒரு விஷயம், ஒரு மரபு, அந்த மரபை எங்களால் மாற்ற முடியாது, அதனால பாறைய பாலமேட்டு பறையர் மக்களுக்கு வந்து உரிமை கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு சில நபர்கள் அந்த பாரம்பரியம் என்று சொல்லப்படுகின்ற வார்த்தையை மையப்படுத்தியே பேசியிருக்காங்க. அவங்க எல்லாம் பார்த்தோன்னா ஒரு சில வார்த்தையெல்லாம் கேட்டுறேன். பாரம்பரியம்னா முதல்ல என்ன? ஆண்டாண்டு காலத்திற்கு முன்பாக நம்ம எல்லாமே வந்து அமனக்கட்டையாக தான் தெரிஞ்சோம். நம்ம நாகரிகம் வளர்ச்சி அடைவதற்கு முன்னாடி எல்லாருமே அமனக்கட்டையாக தெரிஞ்சோம். அதற்காக இப்பயும் நம்ம அமனக்கட்டையாக தெரியும்னு சொல்ல முடியுமா? முடியாது இல்லையா? இதுதான் பாரம்பரியமா? கிடையாது. ஆண்டாண்டு காலமாக வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் நம்ம எல்லாமே கல்வி கற்க விடாம பண்ணிக்கிருந்தாங்கல்ல, இவங்க மட்டும்தான் கல்வி கற்கணும், இவன் ஃபுல்லாமே வந்து அடிமை தொழில் மட்டும் தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நம்மளை அடக்கி உடக்கி ஒரு சில குறிப்பிட்ட சமுதாய மக்கள் வச்சிருந்தானுங்க இல்லையா? அதற்காக அதெல்லாம் பாரம்பரியம், நானும் படிக்க மாட்டேன்ற மாதிரி நம்ம படிக்காம இருக்க முடியுமா? ஆண்டாண்டு காலமாக ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்கள் மட்டும்தான் அரசாங்கத்தினுடைய உயர் பதவியில் வந்து இருந்தாங்க. அதுக்காக வந்து இன்னைக்கு நான் பாரம்பரியத்தை கடைபிடிக்கிறேன், நான் வந்து அந்த காலத்தில் அரசாங்க பதவியில் இல்லை இல்லை அதனால நான் இப்போ நான் அரசாங்க பதவியில் இருக்க மாட்டேன்னு சொல்ல முடியுமா? கிடையாது. இந்த பாரம்பரியம் என்று சொல்லப்படுகிற ஒரு விஷயமே கிடையவே கிடையாது. ஒவ்வொரு காலங்களுக்கும் ஏற்ற மாதிரி இந்த பழக்க வழக்கங்களும் சரி, உடை நாகரிகமும் சரி, ஒவ்வொரு விஷயமே மாறிக்கிட்டே தான் இருக்கும். இவங்க சொல்லுவாங்க கலாச்சாரத்தை மாற்ற முடியாது, பண்பாடை மாற்ற முடியாது, அதை மாற்ற முடியாது, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, ஒரு டேஷும் கிடையவே கிடையாது. சரிங்களா? ஜல்லிக்கட்டு விளையாட்டு வருவதற்கு முன்பாக அந்த காலத்தில் வேற என்ன விளையாட்டு விளையாட்டு இருந்துச்சுன்னு யாருக்கு தெரியும்? அதெல்லாம் கிடையாது. பாரம்பரியம் என்பது கிடையாது. ஒரு தற்காலிகமாக கரண்ட் சினாரியோவில் என்ன நடக்குதோ அதுதான். சமகாலத்தில் வந்து எனக்கு உரிமை வேணும், உனக்கு உரிமை வேணும், அதுதான் சமூக நீதி. எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும், அதான் சமூக நீதி. இந்த கிராமத்தாங்க ஃபுல்லாமே ரொம்ப சென்சிட்டிவ் வாய்ந்தவங்க. உனக்கு கிடைக்கிறது எனக்கு கிடைக்கணும்னு தான் சொல்லுவாங்க. உனக்கே முத கிடைக்குதுன்னு கேட்டால் கூட ஓகே, அது வேணா ஒரு பாரம்பரியம், அந்த ஏதோ ஏதோ ஒரு வகையில் ஏற்றுக்கலாம். உனக்கு கிடைக்கிறது எனக்கு கிடைக்குன்னு தான் சொல்கிறாங்க எல்லாருமே. ஸோ இதுதான் வந்து இந்த இந்த பாரம்பரியம் என்று சொல்லப்படு சொல்லப்படுகின்ற ஒரு விஷயத்துக்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால் பாரம்பரியம்னு சொல்லலாம் யாரும் என்கிட்ட ஆர்கியூமெண்ட் எதுவும் வராதிங்க. சரியா? ஓகே, சரி. பாலமேட்டில் கிட்டத்தட்ட ஒரு பத்து நாட்களாக நம்ம இந்த பறையர் மக்களுக்கு உரிமை கிடைக்க வேண்டும் என்ற காரணத்துக்காக பல்வேறு வகையான வீடியோக்கள்லாம் போட்டிருக்கோம். நம்ம நேற்றைய தினத்தில் ஜனவரி பதினாறாம் தேதி ஜல்லிக்கட்டு நடைபெற்று முடிந்திருக்கின்றது. இந்த இடத்துல palamedu paraiyer மக்களுக்கு உரிமை கிடைத்ததா கிடைக்கலையா அப்படின்ற விஷயத்தை பார்த்துருவோம். நான் வந்து ஜனவரி பதினைந்தாம் தேதி பாலமேட்டுக்கு வந்து போயிட்டேன். ஏன்னா பொங்கல் அன்னைக்கே சாயங்காலம் போயிட்டேன். ஏன்னா நம்ம சென்சேஷனாக எடுத்து போட்டிருக்கோம் அந்த விஷயத்தை. அந்த மக்களுக்கு உரிமை கிடைத்ததா கிடைக்கலையா அப்படின்றத பார்க்க வேண்டும் என்ற காரணத்துக்காக டேரெக்டாக ஸ்பாட்டுக்கு ஜனவரி பதினைந்தாம் தேதியே போயாச்சு. மாலை ஒரு ஆறு மணி அளவு மாலை ஒரு ஆறு மணி அளவுலேயே பார்த்தோம்னா இந்த பேரூராட்சி பக்கம், அதே மாதிரி இந்த விழா கமிட்டி இவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு சலசலப்பு எல்லாமே உண்டாகுது. அதாவது இந்த palamedu paraiyer மக்கள் அவங்களுக்கும் ஒரு சமூக நீதி சமநீதி கேட்குறாங்க. அதாவது அவங்களுக்கும் இந்த மாடை வந்து அவிழ்த்து விட வேண்டும், மரியாதை மாடாக அவிழ்த்து விட வேண்டும் அப்படின்ற மாதிரி கேட்க ஆரம் கேட்குறாங்க. ஸோ இந்த வருஷமும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வருமோ, ஏன்னா வந்து கோர்ட் வந்து உத்தரவு கொடுத்துருக்கு. கோர்ட்டு ஹைகோர்ட்டினுடைய டைரக்ஷன் படி அந்த பறையர் மக்களுக்கு உரிய மரியாதை வழங்க வேண்டும். இருபத்தி ரெண்டு சமுதாய மக்களுக்கு எப்படி மரியாதை வழங்குறாங்களோ, சால்வை போட்டு எப்படி மரியாதை வழங்குறாங்களோ அதே மாதிரி இந்த மக்களுக்கும் மரியாதை வழங்க வேண்டும் அப்படின்ற மாதிரி ஹைகோர்ட் டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கிரம வரிசை மாடாக இந்த palamedu paraiyer மக்களுடைய மாட்டையும் மரியாதை மாடாக அவிழ்த்து விட வேண்டும் அப்படின்ற மாதிரி ஹைகோர்ட் டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆனால் அது இல்லாமல் அது எல்லாத்தையும் நம்ம நடைமுறைப்படுத்தாமல் இருக்கிறோம் அப்படின்றக்காக சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கே, அதாவது ஜல்லிக்கட்டு நாளைக்கு அப்படின்னா இன்றைக்கி சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கே ஒரு பரபரப்பு எல்லாமே உருவாயிருச்சு. இருபத்தி ரெண்டு சமூக சமுதாயத்திற்கும் இருபத்தி ரெண்டு ஜாதிகளுக்கும் முன்னாடியே மரியாதை கொடுத்துட்டாங்க. ஆனால் பறையர் மக்களுக்கு மட்டும் மரியாதை கொடுக்கவே இல்லை. இதுக்கு முந்தைய நான் பதினைந்தாம் தேதி வரைக்கும் மரியாதை கொடுக்கவே இல்லை. ரொம்ப ஒரு பேச்செலாம் ஓடிக்கிறதுக்கு, ரொம்ப பரபரப்பாக போய்க்கிறதுக்கு. காவல்துறை அதிகாரிகள் வந்து மக்கள்கிட்ட பேசுகிறாங்க, நாளைக்கு என்ன பண்ண போகிறீங்க, ஏது பண்ண போகிறீங்க, நீங்கள் எதுக்கு போராட்டம் பண்ணிடுவீங்களா, ஆர்ப்பாட்டம் பண்ணிடுவீங்களா, கருப்பு கொடி கட்டிடாதீங்க, நீங்கள் சாலையை மறைச்சிடாங்க, இந்த மாதிரி ரொம்ப ஒரு பரபரப்பான சூழ்நிலை வந்து கடந்த ஒரு ஜன ஜ ஜனவரி பதினைந்தாம் தேதி, அதாவது ஜல்லிக்கட்டுக்கு முந்தினா முந்தின நாளில் ஜனவரி பதினைஞ்சாம் தேதி இந்த மாதிரி ஒரு பரபரப்பான செய்தியெல்லாம் போய்கிட்டே இருக்குது. ஸோ அது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி, ஏழு மணி ஆகுது, எட்டு மணி ஆகுது, ஒம்பது மணி, பத்து மணி ஆகுது. இரவு ஒரு பதினோரு பதினொன்றரை மணி அளவில் தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த palamedu paraiyer மக்களுடைய தலைவர் செயலாளர் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து அழைப்பு கொடுக்குறாங்க. அழைப்பு கொடுத்து மடத்து கமிட்டி என்று சொல்லப்படுகின்ற அந்த ஊரில் இருக்க ஒரு கமிட்டி, அவங்க தான் ஜல்லிக்கட்டு கமிட்டி அப்படின்ற மாதிரி சித்தரித்து வச்சுருக்காங்க. அதுக்கு ஒரு தனி வீடியோ நம்ம போடுவோம், மடத்து கமிட்டியா இல்லாட்டி வந்து அரசாங்கத்துடைய கமிட்டியான்னு தனி வீடியோ போடுவோம். ஆனால் மடத்து கமிட்டி வந்து இந்த ஜல்லிக்கட்டை எடுத்து நடத்துறதுக்கு ரைட்ஸ் கிடையாது. ஆனால் அவங்க தான் எடுத்து நடத்துகிறாங்க. அரசாங்கம் வந்து அதை டேக் ஓவர் பண்ணுறாங்க. அது முற்றிலும் தவறான ஒரு திசைவழி போக்கு. அது ஒரு தனியாக ஒரு வீடியோ போடுவோம், ஓகேவா? சரி, அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா மடத்து கமிட்டி வந்து இரவு ஒரு பதினொன்று பதினொன்றரை மணி அளவில் உங்களை மரியாதை தந்துடுறோம், உங்கள் சமுதாய மக்களுக்கு palamedu paraiyer மக்களுக்கு நான் மரியாதை கொடுத்துறோம் வாங்க அப்படின்ற மாதிரி இரவு ஒரு பதினொன்றரை மணி அளவில் கூப்பிட்டு விட்றாங்க. இரவு ஒரு பதினொன்றரை மணி அளவில் கூப்பிட்டு விட்டு எப்படி வந்து இருபத்தி ரெண்டு சாதிகளுக்கும் மரியாதை சால்வை போட்டு மரியாதை செய்யணுமோ அதை வந்து பொது வழியில் எல்லா மனிதர்களும் இருக்கின்ற வேலையில் எல்லா சமுதாய மக்களும் இருக்கின்ற வேலையில் செஞ்சிருக்க வேண்டும், முறையாக அழைப்பு கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் இந்த palamedu paraiyer மக்களுடைய ஒரு தீவிரமான போராட்டத்தின் விளைவாக என்ன பண்ணுறாங்கன்னா இரவு ஒரு பதினோரு மணி கூப்பிட்டு வச்சு சால்வையை போட்டு மரியாதை செஞ்சு விட்றாங்க.
ஸோ அரசாங்கத்தினுடைய அந்த ஆர்டிஓ பீஸ் கமிட்டியின்படி இருபத்தி ரெண்டு சாதிகளுக்கும் வழங்கப்பட வேண்டிய மரியாதையில் வந்து இவங்களுக்கும் மரியாதை செஞ்சுட்டாங்க. செஞ்சுட்டாங்க மீன்ஸ் என்னென்னா, இது முன்னாடியே வழங்கியிருக்க வேண்டும். ரொம்ப லேட்டு, டூ லேட்டு. நாளைக்கு ஜல்லிக்கட்டு அப்படின்னா இன்னைக்கு இரவு ஒரு பதினோரு மணி பதினொன்றரை மணிக்கு வந்து மரியாதை கொடுக்குறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுவே வந்து ஒரு தவறான திசைவழி போக்கு. ஸோ இது வந்து நடந்து முடிந்தது. அதற்கு பின்பாக அதுக்கு அடுத்த நாள் வந்து மரியாதை மாடாக எட்டாவது மாடாக அவிழ்த்து விட வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு தீவிரமான ஒரு பேச்சுகள்லாம் ஓடுது. பறையர் மக்கள் மத்தியிலேயே தீவிரமான பேச்சுக்கள்லாம் ஓடுது. அதான் மடத்து கமிட்டியில் இருக்கிற ஒரு சில ஜாதியவாதிகள் என்ன பண்ணுறாங்க, இவங்க மாடை விடவே கூடாது அப்படின்ற மாதிரி எண்ணத்தில் வந்து அவங்களும் வேறு இருக்கிறாங்க. ஆனால் கோர்ட் என்ன சொல்லுது, அரசாங்கம் என்ன சொல்லுது, இவங்க மாடையும் விட வேண்டும் அப்படின்ற மாதிரி அரசாங்கம் சொல்லுது. ஸோ அரசாங்கத்தினுடைய உத்தரவை வந்து மடத்து கமிட்டி மதிப்பாங்களா மதிக்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி நைட்டே ஒரு பேச்சுக்கெல்லாம் ஓடிக்கிருக்குது. ஸோ காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன பண்ணுறாங்க, எப்படியாச்சும் வந்து இந்த திருவிழாவை, இந்த ஜல்லிக்கட்டு விழாவை சண்டை சச்சரவு இல்லாமல் முடித்து விட வேண்டும், சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டு விடக்கூடாது என்ற காரணத்துக்காக காவல்துறை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம அந்த பறையர் மக்கள் வந்து பேசுகிறாங்க. அப்போ இந்த பறையர் மக்கள்லேயே வந்து ஒரு சில நபர் என்ன பண்ணுறாங்க, போய் காவல்துறையிட்ட பெட்டிஷன் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நாங்கள் நாளைக்கு பீஸ் கமிட்டியில் போடப்பட்ட சட்டத்திட்டத்தின் அடிப்படையில், சரிங்களா, பீஸ் கமிட்டியில் போடப்பட்ட சட்டத்திட்டத்தின் அடிப்படையில் நாங்கள் வந்து எங்களுடைய மாடை கரைவரிசை மாடாக நாங்கள் அவிழ்த்து விடுவோம் நாங்கள், அதனால் நீங்கள் எங்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டும், உங்களுடைய பாதுகாப்பின் அடிப்படையில் தான் நம்ம போய் மாடை அவிழ்த்து விட போவோம் அப்படின்ற மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்க, காவல்துறையிட்ட ஒரு டிமாண்ட் வந்து வைக்கிறாங்க. காவல்துறை என்ன பண்ணுறாங்க, சரி நாளைக்கு காலைல நான் மூணு மணிக்கெலாம் வந்துடுறோம், நாங்கள் மூணு மணிக்கெலாம் வந்து உங்களுடைய மாடை மரியாதை மாடாக நாங்கள் அவிழ்த்து விட்டுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு உத்தரவாதம் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த உத்தரவாதத்திற்கு பின்னால் தான் வந்து இருக்கிற சதிகள் எல்லாமே இருக்குது அப்படின்றது அது அதுக்கப்புறம் தெரிய வருகின்றது. ஆனால் என்ன பண்ணுறாங்க, நாங்கள் நாளைக்கு உங்கள் மாடை வந்து பாதுகாப்பாக கூட்டி போய் நாங்கள் அவிழ்த்து விட்டுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு அதிகாரியை வந்து நியமனங்கள் பண்ணுறாங்க. சரியா? ஸோ இந்த மாதிரி அதிகாரி நியமனம் பண்ணிடுறாங்க. அடுத்த நாள் காலைல மூணு மணி வருது. அதாவது ஜல்லிக்கட்டு ஜனவரி பதினாறாம் தேதி Palamedu jallikattu அன்னைக்கு அதிகாலை மூணு மணி, சரிங்களா, அதிகாலை மூணு மணி வருது. காவல்துறை அதிகாரி அதே மாதிரி கரெக்டாக அந்த டயத்துக்கு உள்ளே வந்துடுறாரு. வந்து மாட்டுக்கிட்ட வந்துடுறாரு. வந்து அந்த ஊரில் இருக்க மக்கள் எல்லாத்தையுமே அவராகவே வாலண்டியராக உசிப்புறாரு, வாங்க மாடை கொண்டு போகணும் மாடை கொண்டு போகணும்னு. இவங்களும் என்ன பண்ணுறாங்க, ஓகே காவல்துறை அதிகாரி வந்து ரெண்டை ரொம்ப கரெக்டாக இருக்கார், எப்படியாச்சும் மாடை அவிழ்த்து விடுவதற்கு அவர் வந்து கரெக்டாக வந்துட்டார் அப்படின்ற மாதிரி அந்த மாடை அவிழ்த்து என்ன பண்ணுறாங்க, கூப்பிட்டு போகிறாங்க. மாடை அவிழ்த்து விடுறதுக்காக அந்த போய் வரிசையில் நிப்பாட்டுறதுக்காக கூட்டி போகிறாங்க. ஆனால் அப்போ அந்த மாதிரி கூட்டி போகிறப்பயே ஒரு டை டவுட்டு வந்து எழும்புது. ஏன்னா காலைல ஒரு ஆறு மணி வாக்கில் தான் அந்த மரியாதை மாடு என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஏழு கரை மாடுகள், எல்லா மாடுகளுமே என்ன பண்ணுவாங்க, அந்த பாலமேட்டுடைய பொது இடம் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டார்டிங், அப்போ பாலமேட்டுடைய ஊர் தொடங்குற இடத்துல ஸ்டார்டிங்கில் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும். அங்கே தான் மடத்து கமிட்டியும் இருக்குது. அந்த இடத்துல தான் வந்து வரிசையாக நிப்பாட்டி எல்லா மாடுகளையும் வந்து ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோட வரிசையாக கூட்டி போவாங்க. ஆனால் காவல்துறை அதிகாரி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அதுக்கு அப்படியே வந்து டேரக்ட் ஆப்போசிட் டைரக்ஷனில் வந்து ஒரு வேற ஒரு திசை வழி போகிற கூப்பிட்டு போகிறாரு.
கூட்டி போகிறப்பயே அங்கே இருக்கிற palamedu paraiyer மக்களுக்கு வந்து ஒரு டவுட் வந்து எழும்புது, இந்த காவல்துறை அதிகாரி இந்த வழியாக கூட்டி போகிறாரு, ஆக்சுவலாக வந்து முறைப்படி எப்படி போகணும் அப்படின்னா இந்த மெயினான இடத்துல தான் கூட்டி போகணும், இவர் என்னென்னா ஒரு வேற ஒரு பாதையில் கூட்டி போகிறாரு, என்னவா இருக்கும் அப்படின்ற மாதிரி இவங்களும் போகிறாங்க. அங்கே போய் வாடிவாசல், அதாவது ஃப்ரண்ட்டில் இருக்க வாடிவாசல் பேர் வந்து புறவாடி, பின்னாடி இருக்கிறது பெறவாடின்னு சொல்லுவாங்க. பிற் பின்னாடி இருக்கிற வாடி பிறவாடின்னு சொல்லுவாங்க. ஸோ பிறவாடி பக்கம் வந்து கூட்டி போயிடுறாரு காவல்துறை அதிகாரி, பிற பிறவாடி பக்கம் கூட்டி போயிடுறாரு. கூட்டி போய் இந்த மாடை வந்து உள்ளே ஏற்றணும் அப்படின்னு சொல்கிறப்ப அதெல்லாம் முடியாது, ஐம்பதாவது மாடாக வேணால் அவுத்துருவோம் அப்படின்றாங்க. இவங்க கேட்டது, palamedu paraiyer மக்கள் கேட்டது வந்து எட்டாவது மாடாக மரியாதை மாடாக எங்களுடைய மாடுகளையும் அவிழ்த்து விட வேண்டும் கேட்டது இவங்க. சரிங்களா? ஆனால் காவல்துறை அதிகாரி என்ன ஒரு ஸ்கெட்ச் போட்டு பிளான் பண்ணுறா அப்படின்னா, இந்த மாடை வந்து அந்த வரிசை மாடுகளோட உள்ளே ஏற்றி விட்டோம் அப்படின்னா இவங்க எப்படி பிரச்சனைக்கு வரமாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு திட்டத்தின் அடிப்படையில் அவர் வந்து கூட்டி போகிறாரு. ஆ அப்போ எந்த அளவுக்கு வந்து இந்த காவல்துறை வந்து இந்த மக்கள்கிட்ட வந்து ஒரு வஞ்சிக்கின்ற வேலையிலேருந்து ஈடுபட்டிருக்காங்க பாருங்கள். இவங்க டிமாண்ட் பண்ணது என்ன, எட்டாவது மாடா என்னுடைய மாடா அவிழ்த்து விடு, அதுக்கு தானே இத்தனை வருஷமாக அவங்க போராட்டம் பண்ணுறாங்க, பீஸ் கமிட்டி போட்டாங்க, காவல்துறை அதிகாரி பார்த்தாங்க, ஹைகோர்ட்டுக்கு போனாங்க. ஆ சட்டமும் அதானே சொல்லுது, பீஸ் கமிட்டியில் இருக்க போடப்பட்ட அந்த ஜ அந்த ஏழு பாயிண்டில் ஒரு பாயிண்ட்டாகவே அதானே சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க, எட்டாவது மாடாக அவுத்து விட்டுக்க, அதாவது மரியாதை மாடாக கரை மாடாக அவுத்து விட்டுக்குன்னு தான் சொல்கிறாங்க, வரிசை மாடாக அவுத்து விட்டு தானே சொல்கிறாங்க. அப்போ அதை நடைமுறைப்படுத்தாமல் காவல்துறை அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்க, பின்வாசல் வழியாக கூட்டி போய் உள்ளே எப்படியாச்சும் கோர்க்கிறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. இவங்க கொஞ்சம் உஷாரான இல்லையா, என்ன பண்ணுறாங்க, அதெல்லாம் முடியாது, நாங்கள் வந்து நாங்கள் மாடை வந்து நாங்கள் பார்த்துக்குறோம் கொடுங்கன்னு சொல்லி மாட்டை மறுபடியும் இழுத்துட்டு வந்து ஊரில் கட்டிடுறாங்க. ஊரில் கட்டியதற்கு பின்பாக காவல்துறை அதிகாரி வந்து பேசுகிறாங்க, இன்ஸ்பெக்டர் வந்து பேசுகிறாங்க, பல நபர்கள் வந்து பேசுகிறாங்க, உளவுத்துறை வந்து பேசுகிறாங்க. பேசி நீங்கள் மாடை அவுழ்த்து விடுங்க, அவுழ்த்து விடுங்க, பரவாயில்ல அவுழ்த்து விடுங்க, அவுழ்த்து விடுங்க, வாங்க நான் கூட்டி போகிறேன், நான் மரியாதை மாடை கூட்டி போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தைகள் ஓடிக்கிட்டே இருக்குது. போட ஃபுட்டேஜில் காட்டுறேன் பாருங்கள், பேச்சுவார்த்தை எல்லாமே ஓடிக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னா காலதாமதம் வந்து பண்ணுறது, வேறு ஒன்றும் கிடையாது, காலதாமதங்கள் பண்ணுறாங்க. ஏன்னா இவங்க பேச்சுவார்த்தைகள் பேசிக்கிட்டு இருக்கும்போதே என்ன நடக்குது அப்படின்னா, இந்த சைடு வந்து இந்த ஏழு மரியாதை மாடு என்று சொல்லப்படுகின்ற மாடுகள் எல்லாமே ஒவ்வொன்றாக உள்ளே போய்கிட்டே இருக்குது. அதையுமே நம்ம அந்த காட்சிகளை பார்த்து தான் இருக்கிறோம். மற்றவங்க நோட் பண்ணாங்களோ இல்லையோ நோட் பண்ணாங்களோ இல்லையோ நாம் நோட் பண்ணோம். இங்கே பேச்சுவார்த்தையில் ஓடிக்கிறதுக்கு, இந்த பேச்சுவார்த்தையில் ஓடிக்கின்ற வேலையில் வந்து அந்த சைடு பார்த்தோம்னா அந்த மரியாதை மாடு என்று சொல்லப்படுகின்ற அந்த ஏழு வரிசை மாடுகள் எல்லாமே வரிசையாக உள்ளே போய்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதிரி காலதாமதங்கள் ஏற்படுத்துகிற வேலையில் காவல்துறை அதிகாரிகள் வந்து ரொம்ப கிளியராக இருந்தாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம், அவங்க வந்து இந்த மாடை எப்படியாச்சும் வந்து உள்ளே கொண்டு போய் பிறவாடி மூலமாக கொண்டு போய் அந்த போட்டி மாடுலாம் வரும் இல்லையா, அந்த போட்டி மாடுகளுக்குள்ள இடையில சொருகி விட்டோம் அப்படின்னா இவங்க வந்து இந்த நடைமுறையை காரணம் காட்டி அடுத்த வட்டம் கோர்ட்டில் டைரக்ஷன் வாங்க முடியாது. ஸோ இந்த ஒரு திட்டத்தின் அடிப்படையில் என்ன பண்ணுறாங்க காவல்துறை அதிகாரிகள், எப்படியாச்சும் மாடை உள்ளே கூர்த்தலாம் அப்படின்றக்காக ஜாதியவாதிகளுக்கு ஆதரவாக செயல்படுறாங்க. வேற ஒன்றும் கிடையாது, ஜாதியவாதிகளுக்கு ஆதரவாக இந்த மாதிரி ஒரு காரியத்தில் ஈடுபடுறாங்க. ஏன்னா வந்து அரசு அரசு மூலமாகவே ஒரு முட்டுக்கட்டையை போட்டுடலாம்ல.
இப்போ பின்னாடி கூட்டி போய் மாடை வந்து அவிழ்த்து விட்டோம், இல்லாட்டி பின்னாடி கூட்டி போய் சொருகி விட்டோம் அப்படின்னா நம்ம வந்து கோர்ட்டில் வந்து டைரக்ஷன் வாங்க முடியாது. கோர்ட்டில் என்ன சொல்லுவாங்க, போனோட்ட என்ன நடைமுறையை நீங்கள் பின்பற்றுறீங்களோ அதே நடைமுறையை பின்பற்றுங்கன்னு சொல்லி உத்தரவு கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி உத்தரவு வந்து நாமளே வாங்க வேண்டும் என்ற காரணத்துக்காக காவல்துறை அதிகாரிகள் திட்டமிட்டு செயல்பட்டாங்க. ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் அதே மாதிரி அந்த ஊரில் இருக்க பொதுமக்கள் எல்லாருமே இந்த சட்ட நுணுக்கங்கள் எல்லாமே எக்ஸ்பிளனேஷன் பண்ணி அதற்கு பின்பாக மாடை நாங்கள் அவிழ்த்து விட மாட்டோம், நாங்கள் நாங்கள் கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டு பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி இந்த விஷயத்தை முடிச்சிட்டாங்க. ஓகே, இதுதான் palamedu paraiyer மக்களுடைய ஒரு ஜல்லிக்கட்டு உரிமை போராட்டம். அங்கே நடந்த ஒரு பரபரப்பான விஷயங்கள் நான் வந்து ரொம்ப சைலண்ட்டாக சாஃப்டாக ஒரு கதை வடிவில் சொல்லியிருக்கேன். Palamedu paraiyer மக்களுக்கு இந்த வருஷமும் ஜல்லிக்கட்டு உரிமை போராட்டத்தின் மூலமாக அவங்க போராடிய போராட்டங்கள் எல்லாமே வீணாக போனது அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு மரியாதை கிடைக்கல, ஆனால் வந்து வீணாக போனதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு வகையான வெற்றி தான், தோல்வி கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த பறையர் மக்களுடைய தலைவர் செயலாளர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ரோட்டில் வச்சு மரியாதை கொடுத்தாங்க. அதுவுமே நம்மளுடைய அழுத்தத்தின் விளைவாக ரோட்டில் வச்சு மரியாதை கொடுத்தாங்க. ஆனால் இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, மடத்து கமிட்டிக்குள்ளேயே கூப்பிட்டு மரியாதை கொடுத்துருக்காங்க. உண்மையாகவே மரியாதை கொடுத்த அந்த சகோதரர்களை நம்ம வாழ்த்தி தான் ஆக வேண்டும். ஏன்னா அவங்களுக்கு வந்து மனசு வந்திருக்கு இல்லையா, மனசு வந்திருக்கு, எல்லாருமே சமத்துவமாக பயணிக்க வேண்டும் அப்படின்ற மனசு வந்திருக்கு இல்லையா. ஸோ வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயம். ஸோ இது வந்து ஒரு வெற்றி தான். அவங்களுக்கு வந்து உரிமை என்பது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் எட்டப்படும். ஸோ அதே மாதிரி அடுத்த வருஷம் வந்து ஜல்லிக்கட்டில் இவங்களுடைய மாடு மரியாதை மாடாக அவிழ்த்து விடப்படுமா அப்படின்னா கண்டிப்பாக நம்மளும் அவிழ்த்து விடப்படும். ஏன்னா ஒரு மாற்றங்கள் தாங்க, மாற்றங்கள் வந்து தொடர்ச்சியாக உருவாகிட்டே இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு தெரியுது இல்லையா, அவங்க வந்து எட்டாம் மாடை தானே கேட்குறாங்க, முதல் மாடை நம்மளுடைய உரிமையை தட்டி பறிக்கல அப்படின்ற விஷயத்தில் அவங்க அந்த ஊர் மக்களுமே கொஞ்சம் கிளாரிட்டியாக தான் இருக்கிறாங்க. அதனால் அடுத்த வருஷம் மேபி, ஏன்னா இதுக்கு இடையில ஃபுல்லாமே இந்த அதிகார வர்க்கங்களுடைய சதிகள், சனாதனவாதிகளுடைய சதிகள் இதெல்லாமே நடந்துக்கு இருக்குது. அதன் மூலம் அதன் மூலியமாக தான் அங்கே இருக்கிற மக்கள் ஒரு சில மக்கள் வந்து டைவர்ட் ஆகுறாங்க. அந்த ஊரில் இடைநிலையில் இருக்கிற இடைநிலை ஜாதியில் இருக்கிற இடைநிலை சாதி வெறியர்கள், நான் ஒட்டுமொத்தம் எல்லாரும் சொல்ல, இடைநிலையில் இருக்கிற இடைநிலை ஜாதி வெறியர்கள் இந்த மாதிரி ஒரு திரிபு வேலைகள் எல்லாமே கூட ஈடுபட்டு இருக்காங்கன்றதை நம்மளால் தெளிவாக பார்க்க முடியுது. ஸோ கண்டிப்பாக நம்மள அடுத்த வட்டமும் அவங்களுடைய உரிமைகள் மீட்கப்படும் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியில் அம்பில் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.